Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் நமக்கு இருக்கு. இன்றைய நாளில் சந்திர பகவானின் சஞ்சாரம் சிம்ம ராசியில் இருக்கிறதுனால மேஷ ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ பிள்ளைங்களால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தில் சந்தோஷங்கள் இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும், இவ்வளோ நாளாக நமக்கு செவ்வாய் மேஷத்திலேயே இருந்தார். இப்போ செவ்வாய் பகவான் குருவோட சேர்ந்து இந்த குரு மங்கள யோகமாக ரிஷபராசியில் அவர் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு வந்து குடும்பத்தில் இருந்த பகை எல்லாமே தீரும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள், பிரிந்து சென்றவர்களினுடைய திரும்பவும் ஒரு ஒத்துமை, இது எல்லாமே இன்னைக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இந்த நாள் மேலும் நமக்கு சந்தோஷமாக இருக்க முருகப்பெருமானின் அருளோடு இந்த நாளை நீங்கள் தொடங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், செவ்வாயின் சஞ்சாரம் குருவுடன் இருக்கிறதுனால குரு மங்கள யோகமாக அமைகிறது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஸோ குருவும் செவ்வாயும் கொஞ்சம் நிறைய நாள் ஒன்றாவே அவங்க இருக்கத்தான் போகிறாங்க ராசியில். அதனால் உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த குரு பகவான் வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் வந்து இப்போ உங்களுக்கு டெலிவரி டைம் அதெல்லாம் இருந்ததுன்னா சிசேரியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு டியூ இருக்குது அப்படின்னா இந்த ஒரு சில நாட்களில் பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டதோ அல்லது வயிறு சம்மந்தப்பட்டதோ அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ நீங்கள் ஏதாவது அது செய்யணும் அப்படின்னா மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனைகள் கேட்கலாம். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு வாரமாக இருக்கிறதுனால அன்னதானங்கள் செய்வது நல்லது. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மட்டும் நம்மளுடைய ராசியில சஞ்சாரம் செய்கிறார். மிகவும் ஒரு நல்ல அற்புதமான நாளாக இருக்கும். இன்னைக்கு முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கிய முடிவுகளை எடுப்பது, இல்லை நமக்கு புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது, இந்த ஃப்ரெண்ட்ஸால் நமக்கு எல்லாம் நமக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வருவது அப்படிங்கிறது இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இருக்கும். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் பல காலமாக தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு முடிவே கிடைக்காம இருக்கும் இல்லையா? அது வந்து சொத்து சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், குடும்பம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், பணப்பிரச்சனையாக இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக இந்த நாள் அமைய போகுது. அதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஏதோ என்னமோ எனக்கு மனசு சொல்லுது, இன்னைக்கு எனக்கு வந்து ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைய நாள் இந்த குரு வாரத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வணங்குவது நல்லது.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மன தெளிவு, சந்தோஷம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கடகராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். இன்றைய நாளில் சந்திர பகவானின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மன ஆறுதலும் கிடைக்கும். கடகராசி நேயர்களுக்கு புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இருப்பதனால் லக்ஷ்மி நாராயண யோகமாக அமைகிறது. ஆகவே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எதிர் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த கடனுதவியும் உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் குரு வாரத்தில் சிவபெருமானை வணங்கலாம். சிம்மராசி நேயர்கள், சந்திர பகவானின் சஞ்சாரம் சிம்மராசியில் இருப்பதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மனதிற்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபமேற்றி விளக்கேற்றினால் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயினால் நமக்கு நன்மைகள் ஏற்படும். கன்னிராசி நேயர்கள், பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் குரு பகவான் நமக்கு நன்மையை தருவார். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு லாபத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்காங்க, லக்ஷ்மி நாராயண யோகம். பாக்கியத்துல வந்து குருவும் செவ்வாயும் இருக்காங்க, குரு மங்கள யோகம். அதனால கன்னிராசி நேயர்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப நல்ல டைம். ஸோ இந்த நாளில் நீங்கள் நமக்கு என்னெல்லாம் நமக்கு சாதகமான வேலைகள் செய்ய முடியும் அப்படின்னு பார்த்துட்டு குடும்பத்தில் சொத்து தகராறாக உட்காந்து பேசுங்க, ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனையாக உட்காந்து பேசுங்க, வேறு வேலை தேடணுமா தேடுங்க, வேறு வீடு பார்க்கணுமா அதை பாருங்கள். ஸோ நமக்கு என்னெல்லாம் புதுசாக செய்யணும் அப்படின்னு இருக்கோ இந்த காலகட்டங்கள் நமக்கு மிகவும் சாதகமான நாட்களாக அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று தன லாபங்களும் இருக்கும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. விநாயக பெருமானுக்கு இன்று அருகம்புல் மாலை சாற்றினால் நினைத்த காரியம் நிறைவேறும். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு மனசுல நல்ல ஒரு பூரிப்பு, சந்தோஷம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று சுக்கிர பகவானின் சஞ்சாரம் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். புதனும் சுக்கிரனும் சேர்ந்து பத்தாம் இடத்தில் இருப்பதனால் இந்த மார்க்கெட்டிங் வேலையில் இருக்கிறவங்க மற்றும் ஹெச்ஆர் வேலையில எல்லாம் இருக்கிறவங்களுக்கு வேலை மாற்றங்களோ இல்லை வேலையில் இருந்த பிரச்சனைகளோ தீர்வதற்கு வழி பிறக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும், மருத்துவ செலவுகள் குறையும். இன்று முருகப்பெருமானின் வழிபாடும் முருகன் ஆலயத்தில் அர்ச்சனையும் செய்தால் மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். இந்த சூரியனின் மாற்றம் இவர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருப்பதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவன் மனைவி இடையே வரலாம். ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குருவும் செவ்வாயும் காதலர்களுக்கு நல்ல ஒரு திருப்பத்தை கொடுக்கும். இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியமும் இது நாள் வரையில் விசாரணைகள் மற்றும் கோர்ட் வழக்குகள் இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்றைய நாளில் தீர்வை காணலாம். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு.
தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நண்பர்களால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு விடை கிடைப்பது மட்டுமல்லாமல் மனதிற்கு தெளிவான ஒரு நாளாகவும் அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் கடன் உதவி பெறுவதும் மற்றும் கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கும் வழி பிறக்கும். வியாழக்கிழமையான இன்றைய நாளில் விநாயக பெருமானின் அருளோடு நாளை தொடங்க இந்த நாள் நல்ல நாள். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்வது மற்றும் நீங்கள் புதிய கடன் முயற்சிகள் செய்வது பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக அமையும். மனது இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் நல்ல செய்திகள் வரலாம். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இன்று வேலையில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களுக்கும் விடை கிடைக்கும். இன்று சிவபெருமான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். மேலும் இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத நல்ல செய்திகளும் மற்றும் எதிர்பாராத விதத்தில் குடும்பத்தில் நன்மைகளும் சுபங்களும் ஏற்படலாம். கும்பராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு அமைதியும் திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்றைய நாளில் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த வேலைகள் மற்றும் எதிர்பார்த்த விஷயங்களில் திருப்தியும் மனதில் ஆறுதலும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று விநாயக பெருமானின் வழிபாடு சிறந்தது. மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமையும். இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் இருப்பவர்களிடையே இருந்து வந்த மன போராட்டங்கள் மற்றும் மன சஞ்சலங்களுக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்கவலைகள் தீரும். சந்திர பகவானின் சஞ்சாரம் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் இன்று செலவுகளும் அதிகரிக்கும். இன்று மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு மனதிற்கு சின்ன நெருடலை தரலாம். இன்று அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் சிவன் ஆலய வழிபாடும் மீனராசி நேயர்களுக்கு சிறந்தது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன என்பதை பார்க்கலாம்.
லக்னத்தில் பாவ கிரகங்கள் அமர்வதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்?
லக்னத்தில் பாப கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் ராகு இருக்கும், லக்னத்தில் சூரியன் இருப்பார், லக்னத்தில் சனி பகவான் இருப்பார், லக்னத்தில் கேது, லக்னத்தில் செவ்வாய். இப்படி இதில் யார் லக்னத்தில் எந்த பாபகிரகம் இருந்தால் நமக்கு பாதிப்பு ஜாஸ்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் வந்து சூரியனும் சனியும் இருந்தால் ரொம்ப ஒரு டேஞ்சர்னு சொல்லலாம். எந்த விதத்தில் அப்படின்னா உடல் ஆரோக்கியம். இப்போ இந்த பிறக்கும் பொழுதே உடலில் ஊனம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது லக்னத்தில் சூரியனும் சனியும் செவ்வாயும் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடலில் ஊனம் இருக்கும். அது எந்த லக்னம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ சிம்ம லக்னம் எடுத்துட்டிங்கன்னா லக்னத்திலேயே சூரியன் சனி செவ்வாய் ராகு இது நாலும் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு நிச்சயமாக இருக்கும். ஒரு மூளை வளர் வளர்ச்சியில் குறைபாடு இருக்கலாம். சில பேருக்கு பேச முடியாமல் இருக்கும், சில பேர் காது கேட்காம இருக்கும், சில பேருக்கு காலில் நடக்க முடியாமல் பிரச்சனைகள் இருக்கும். ஸோ லக்னத்தில் ராகு இருந்தாலோ லக்னத்தில் கேது இருந்தால் கூட பரவாயில்ல, அது கூட ரொம்ப பாதிப்பு தராது. ஆனால் இந்த சூரியன் சனி செவ்வாய் ராகு இந்த காம்பினேஷன் இருக்குது பாருங்கள், இதுதான் ரொம்ப டேஞ்சரஸான ஒரு காம்பினேஷன். அதுவும் லக்னத்தில் குறிப்பாக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.